600 ரூபாய்க்கு எழுதுனேன்.
600 ரூபாய்க்கு சைக்கிள் எடுத்த நீங்களோ? எங்களை பார்த்தாலும் பில்ல மாதிரி இருக்கா, ஹீரோ மாதிரி இருக்கிறாங்க.
உங்களை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கிறது
ஐயோட கதையே பாருடா. இந்த கவரை கூட பிரிக்கல, உங்களோட கையால பிரிச்சு வச்சு விடுங்க.
இல்லை,
ஒரு கிழமைக்கு இப்படியே வச்சு ஓடுவோம். வெளிநாட்டுல இருந்து வந்தோம், வந்து ஒரு 2-3 கிழமை அது பொடியங்கள் எல்லாம் பைக்ல முறி கொண்டு திரியிறாங்க. எங்கால உங்களுக்கு காசு வருது?
தெரியும். உடம்பு வைக்கும்
ஜிம்முக்கு போய் உடம்பு வச்சதா தான் கொஞ்சம் இது. மற்ற ஒரே குடி தானே.
ஜிம்முக்கு போனால்
வெளிநாட்டுல எல்லா போத்திலும் அடிக்கிறார்.
எல்லாம் எத்தனை வயசு?
எத்தனை வயசு சொல்லுங்க பாப்போம்.
30.
என்ன குறைய சொல்றீங்க? எனக்கு 52 ஐயா.
மகுடி உறுதி.
என்ன வெளிநாட்டுல இருந்தா வயசு தெரியா?
எனக்கு
கால் ஒன்று அடிச்சுட்டு நிக்கிறீங்க. அடிச்சதுதான் நசிக்குது, நசி ஆட்டா எல்லாம் புளிஞ்சிட்டா. ஒரு
உண்மையிலேயே ஓடுவியாடா டே, தயவுசெய்து ப்ளீஸ்.
டேய் நான் ஓடுறது முக்கியம் இல்ல, சைக்கிள் உடையாம இருக்கிறதா முக்கியம். வேறு
எனக்கு என்ன டவுட்டாக தான் இருக்கு.
ஓடுவியாடா?
அப்பா
ஓடுவியாடா? என்னடா
கவுன்
புது சைக்கிள் அண்ணா அப்படி இருக்கு, அந்த மாதிரியா?
புதுசு புதுசு.
இவன் இன்றைக்கு என்ன கொல்லா விட மாட்டான். ஸ்பீடா ஓடணும்டா. இடிக்க போறோம், இடிக்க போறோம் ஐயா, இடிக்க போறோம். சபா அடிக்கிற வெக்கைக்கு ரோட்டிலே தெரிய. எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. ஓ ஹலோ, ஊர்ல சைக்கிள்ல திரிகிறதே ஒரு இன்பம் தானே. என்ன பின்னால பம்பும் கிடக்கடாப்பா, எப்ப காத்து போகும்னு தெரியல. இருப்போம் இதுல கொஞ்ச நேரத்துக்கு. எப்படி இருக்கிறீர்கள்? ஓட கண்டு கண்ட காலமடாப்பா, உன்னை கண்டு வளர்ந்துட்டேன். என்ன என்னடா ஆளும் கையும் சைக்கிள் வந்துருக்கிறேன்னு எல்லாருமே பாப்பீர்கள். இன்றைக்கு வந்து ஒரு விஷயம், இன்றைக்கு சைக்கிள் எடுத்திருக்கிறோம், புதுசா சைக்கிள் ஒன்று வேண்டி இருக்கிறோம். அதெல்லாம் ஒரு உணர்வு. அந்த பள்ளிக்கூட காலத்துல புதுசா ஒரு சைக்கிள் வேண்டி தந்தாலே அது ஒரு உணர்வு. அதே மாதிரி இன்றைக்கு நாங்கள் வந்து உங்களோட பழைய நினைவு வந்து மீட்க போறோம், சரியா? பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பண்ணை கடற்கரையில இதுல இருந்து அந்த லைன் மட்டும் எக்கச்சக்கம் ஆக்கலான் இருக்கிறோம். ஏன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவு வெக்க, வீட்டுக்குள்ள இருக்க இல்லாத ஒரு இடத்துல இருக்க இல்லாத, அதனால வந்து இஞ்சால கடற்கரைக்கு பக்கத்துல வந்து நின்று காத்து வேண்டி கொண்டுகிட்டு இருக்கிறோம். தெரியும், நாங்க இன்றைக்கு சைக்கிள் ஒன்று வந்திருக்கிறோம். என்னதான் எல்லா சைக்கிளும் வந்தாலும், இந்த கியர் சைக்கிள், அந்த சைக்கிள், இந்த சைக்கிள்னு வந்தாலும், இந்த லுமாலா சைக்கிள் இருக்கல்லோ, அந்த சைக்கிள் மறக்கவே இல்லாது. லுமாலா சைக்கிள் ஒன்று இன்றைக்கு நாங்க எடுத்துக்கிறோம். ஏன் எடுத்துக்கிறோம்டா, பல திட்டங்கள் எல்லாம் பிறகு இருக்கு, அது வரும் வரும் இடத்துல பார்ப்போம். பாருங்க, புது சைக்கிள் ஒன்று வேண்டி இருக்கிறேன். பள்ளிக்கூடம் படிக்கக்கே நான் புது சைக்கிள் வேண்டல, இன்றைக்கு ஒரு புது சைக்கிள் ஒன்று வேண்டி இருக்கிறோம். ஆனா அப்ப வந்து சைக்கிளும் இப்ப வந்து சைக்கிளும் கணக்கு வித்தியாசம் இருக்கு. ஐயா இங்க வாங்கலாம், இப்ப மெம்பலாம். என்ன பாட்டு படிக்கணும்?
பாட்டு பாடிக்க
இங்க வாங்கல, இங்க கிட்ட வாங்கலாம் கேட்போம்.
எப்படி இருக்கு சைக்கிள்?
நல்லா இருக்கு.
புது சைக்கிள் ஒன்று எடுத்தேன். நீங்க சைக்கிள் வண்டிக்கு எவ்வளோ ஆகுது?
நான் சைக்கிள் வாங்க கூட புதுசாக சைக்கிள் எடுக்கல இந்த வயசுக்கு. செகண்ட் ஹேண்ட் எடுத்தேன்னா 600 ரூபாய்க்கு எடுத்தேன்.
600 ரூபாய்க்கு சைக்கிள் எடுத்த நீங்களோ? இப்போ என்ன விலை தெரியுமா?
30, இப்போ 45 50 போகுது.
எவ்வளோ? 50, 45, 50 போகுது. வந்த உடனே ஐயா கேட்டவர், சைக்கிள் எவ்வளோ அதுக்கு எடுத்த நீங்கள்? நாங்கள் 4 2க்கு 14,000 உண்டேன்.
எனக்கு 16,000 கேட்டுது.
ஐயா நாங்கள் சொன்னோம், ஐயா பம்மே 3000 ஐயா. இப்போ எல்லாரும் இந்த மோட்டர் சைக்கிளான ஓடினா
நல்ல இது தெரியும் முதல்ல அங்கே பார்ப்போம்.
ஐயா காட்டுடாப்பா. வடிவா இருக்கிறீங்க, பழைய காலத்து வில்ல மாதிரி இருக்கிறீங்க.
அடியா இருக்கிறது ராதா ரவி மாதிரி இருக்குது.
நல்ல
நாங்கள் எங்களை பார்த்தாலும் வில்ல மாதிரி இருக்கா, ஹீரோ மாதிரி இருக்கிறாங்க.
உங்களை பார்த்தா ஹீரோ மாதிரி இருக்கிறாங்க.
ஐயோட கதையே பாருடாப்பா, சொல்லி விட்டாரு கதையோட ஹீரோ மாதிரி இருக்கிறாங்க.
சுவிஸ் தானே சுவிஸ் ரிட்டர்ன் ஃப்ரம் சுவிஸ்.
நாங்களே இங்க வெளிநாட்டுல இருந்து வந்துருக்கிறோம். இங்க எல்லாரும் பொடியங்கள் பைக்லாம் ஓடி திரியிறாங்க, நாங்க சைக்கிள்ல ஓடி போய்
அது இல்லாதவன் தான் ஒரு தெரியுமா இருக்கிறோம்
இருக்கிறோம். சொல்றேன், மகனும் மகளும் சுவிஸோ? எந்த இடம்?
சிட்டி.
சிட்டில, சுவிஸ் சிட்டில.
மற்றொரு அண்ணட்ட மகன் வாசல்ல.
வாசல். ஐயா சொல்ற பேர் ஒன்றும் எங்களுக்கு தெரியுது இல்லை, சிட்டி வாசல் என்றார். சரி, எல்லாரும் பிள்ளைகளெல்லாம் பாப்பினமா இன்றைக்கு உங்களை?
ஆ ரைட், சரி.
சரியா? இந்த சைக்கிள்ல என்ன பார்க்கணும் முக்கியமா? இப்போ எடுக்க என்ன பார்த்து வேணும்? எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா போனாங்க சைக்கிளை தான் கொண்டு எடுத்து வந்துட்டோம். இந்த மணியை மட்டும் அடிச்சு பார்த்தனா வேற ஒன்றும் செய்யலையா.
எல்லா அம்சமும் இருக்குதானே, ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே.
ஒன்றும் பார்க்க தேவையில்லை. முதல் தானே எல்லாம் பார்க்குற டூப்ளிகேட் ரெண்டு இது லுமாலாண்டா ஒரிஜினலாக தானே இருக்கு. இந்த கவரை கூட பிரிக்கல, உங்களோட கையால் பிரித்து வச்சு விடுங்க.
இல்லை, இது இப்போ பிரிக்க கீரைப்பட்டு போ.
அப்போ இப்படியே ஓச்சு ஓடுறதோ?
இல்லை, இதுக்கு வயர் வாங்கி சுற்றிட்டு
வயர் வேண்டி சுத்தணும். ரெண்டெல்லாம் இதை பிரிக்கத்தானே வேணும். அப்புறம் சிரிப்பாங்களே அப்படியோட.
இதெல்லாம் பிரிக்கும். கண்ணாடி போட்டு தானே வேணும்.
கலட்டுவோம். முண்டைக்கு குப்பை போடக்கூடாது, இதில் வந்து நாங்கள் பிக்கக்கூடாது.
போனால் தான் நல்ல.
அப்புறம் பிப்போம். எதுக்குங்க ஒரு கிழமைக்கு இப்படியே வச்சு ஓடுவோம்.
ம் வந்து நாளை வந்து நாளை
வெளிநாட்டுலேருந்து வந்தோம், வந்து ஒரு 2-3 கிழமை அது பொடியங்கள் எல்லாம் பைக்கில் முறுகி கொண்டு திரியிறாங்க. எங்கால அவங்களுக்கு காசு வருது?
யாருக்கு தெரியும். அதுலேருந்து இதில் வாரது, இதில் ரவுண்ட் பண்ணுறோம், அதுலேயே அந்த ரவுண்டை பூரா ரவுண்ட் பண்ணுறோம்.
அவ்வளோதான். 3 மாதம் லீவில் வந்து நாங்கள் சுவிஸ்லேருந்து வந்து நாங்களும் ஓடிட்டு போவோம்.
ம்
போய்க்க கொண்டு அவ போகிறோம் சுவிஸுக்கு. என்ன இங்கே கொடுத்துட்டு எல்லாம் இங்கே அது விலை இங்கே என்ன விலை சொல்கிறாங்க, இதுக்கும் அங்கே வேண்டிடலாம்.
அதில் ஒரு பேட்டரி மட்டும் சைக்கிள் வாங்கிருக்கலாம். அது ஒன்று உடம்பு
நாங்கள் மோட்டர் சைக்கிள் இது சோழி இல்லை, இப்போ பெட்ரோலும் இல்லை, அதுவும் இல்லை. நீ உடம்புக்கு நல்லா இந்த என்ன பார்த்தா உடம்பா இருக்கும்.
உடம்புக்கு நல்ல தானே அது. எக்ஸசைஸாக இருக்குது. உடம்பு கொஞ்சம் கூட தான்.
நான் இந்த ஜிம்முக்கு போறேன். ஜிம்முக்கு போய் இங்கே கொஞ்சம் உடம்பு
ஜிம்முக்கு போனால் உடம்பு வைக்கும்.
ஜிம்முக்கு போய் இப்போ உடம்பு வச்சதா தான் கொஞ்சம் இது. மற்ற ஒரே குடி தானே.
ஜிம்முக்கு போனால்
வெளிநாட்டுல எல்லா போத்திலும் அடிக்கிறார்.
இல்லை
என்ன சிரிக்கிறீங்க?
இல்லை இல்லை. எத்தனை வயசு இப்போ? எத்தனை வயசு?
எத்தனை வயசு சொல்லுங்க?
30. என்ன
என்ன குறையா சொல்றீங்க? எனக்கு 52 ஐயா.
மகுடி உருவி.
என்ன வெளிநாட்டுல இருந்த வயசு தெரியா உங்களுக்கு?
எனக்கு எத்தனை வயசு இருக்குமா?
எந்த வயசு ஓட்டம் தான் இருக்கு உங்களுக்கு? ஒரு 46. என்ன சிரிக்கிறீங்க?
60 வயசு.
60 வயசா?
சொல்றியல்
இது என்ன கதையா இருக்கு?
64 அவன் பிறந்தேன். 64.
64. இப்போ ஐயா காய்ச்சி கொண்டு வந்தவர் ஐயா அங்கே போயிட்டார். இங்கால நண்பர் நிற்கிறார். இதை கொழுங்க தம்பி. பள்ளிக்கூட காலத்துல சைக்கிள் ஓடிட்டாரு. இப்போ சைக்கிளோட போறோம், நாங்கள் எடுத்த சைக்கிளோட போறோம். என்னன்னு சொல்றது, முதலண்டா அந்த சைக்கிள் தருவினம், நாங்கள் கடையில் கொண்டே கொடுக்கணும், கழுவி பூட்டிட்டு அதுக்கு பிறகு ஒரு 2-3 நாளைக்கு பிறகு தான் ஓடுவோம். ஆனால் இப்போ எல்லாம் அப்படி இல்லை. போய் கேட்ட உடனே என்ன கழுவி பூட்டி வேணுமா கழுவி பூட்டாம வேணுமான்னு ஒரு 1000 ரூபாய் வித்தியாசம் என்ன கழுவி பூட்டுறாங்க. ஆனால் என்னன்னு சொல்றது, கழுவி பூட்டி தந்தாலும் நாங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் ஓடிட்டு திருப்ப கொண்டே கழுவி பூட்டணும். என்னடா இதுல பார்த்து நாங்கள் இந்த சில்லெல்லாம் வக்கலாக தான் இருக்கு. அவை நார்மலாக தான் செய்வினோம் கடையில் செய்ய. இப்போ திருப்ப ஒருக்கா செய்யத்தான் வேணும்.
எப்படி முதல்ல இருந்த விட இப்ப வியாபாரத்தை என்னன்னு சொல்றது, வாடிக்கையாளர்களுக்கு சரியா இலகுவாக்குறாங்க.
சைக்கிள் வேண்டி இருக்கிறோம் நாங்க. இந்த நான் சொன்ன அனுபவம்
இல்ல இதுல தான் இந்த சைக்கிள்லேயே ஹைலைட் இந்த பில் தான்.
இந்த பெல் அடிச்சு பார்த்த உடனே எனக்கு உடனே ஞாபகம் வந்தது அந்த போஸ்ட் கரண்ட் பில்லுக்கு வெளியே வந்து அண்ணா போஸ்ட் அப்படி அந்த அந்த சத்தம் தான் கேட்டேன்.
என்ன பால்காரன்.
சைக்கிள் வந்து விலை கேட்டு நாங்கள் 46,000 சொச்சம் சொன்னோம். அப்புறம் 44,000க்கு வேண்டினாங்க. அந்த விலையில வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். என்னையா பெல் சவுண்ட் இல்லை ஐயா? ஐயா நான் கவலையை பார்த்தா பெல் சவுண்ட் இல்லையா?
இப்போ சவுண்டா இருக்கு.
இப்போ அது இருந்துட்டு இருந்துட்டு ஒரு அடி ஒன்று கொடுக்குது ஐயா. அது எதுலயே முட்டுப்படுது என்ன?
ஐயா பழைய மெக்கானிக் போலாம் கிடக்கு.
இந்த அது ஒரு வித்தியா ஒன்று இருக்கு. என்ன என்ன அடி கால் ஒன்று அடிச்சுட்டு நிற்கிறீங்க?
முதல் லேடிஸ் சைக்கிள்.
அடிச்சதுதான், இல்லாட்டி வைக்க கிடைக்கல. அப்போ இதெல்லாம் போடுவோம், பிரச்சனை இல்லையா?
இதுல என்ன இருக்கு?
கனகாலத்துக்கு அப்புறம் ஓடுறேன் குரணைக்காங்க.
பள்ளிக்கூட வாழ்க்கை நினைச்சாலே இருக்குங்க.
பள்ளிக்கூட வாழ நினைச்சாலே இருக்கும், சொல்லி வேலை இல்லையா? ஐயா அடிக்கடி ஒரு பாயிண்ட் ஒன்று போடுறாரு எங்களுக்கு. மணியா இருக்கு சீட்டு நோயில டா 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 டா. இதுல ஸ்பீடா ஓடணும்டா. சைக்கிள் சும்மா அந்த மாதிரி சைக்கிள் இடிக்க போறோம் இடிக்க போறேன் ஐயா, ஐயா இடிக்க போறேன் ஐயா, அந்த மாதிரி ஓடுதா? மணியா ஓடுது.
களி புண்டாங்க.
இது திருப்ப ஒரு கையொன்று பார்க்க தான் போகணும். என்ன
களி புண்டா ஏன்னா கோப்பையெல்லாம் ஓடு பக்கத்து தெரியும்.
பூட்டணும் என்ன ஐயா? என்ன வீடி எல்லாம் அடிக்கிறீங்க? இது உடம்புக்கு சரியில்லையே. என்ன செய்யறது என்ன? இப்போ நீங்க வீடி அடிக்கிறதெல்லாம் பிள்ளைகள் பார்க்க போயிடும்.
தெரியும் தானே என்ன செய்யற?
அம்மா மகமாயி தாயே அலசேன்.
இப்ப வந்து என்னடா எலுமிச்சம்பழத்தை வைக்கிற, அடிக்கிற வைக்க ஜூஸ் அடிச்சு குடிப்போம்னு சொல்றேன்.
அவன் அவன் உலகத்தில் என்ன தொழில எடுத்துட்டு வைக்கிறான் எலுமிச்சம்பழம். நாங்கள்
சரி, சைக்கிள் வேண்டினதான், புது சாமான் வேண்டினதான். இன்றைக்கு எலும்பிச்சம்பழம் வச்சு உலகோடு விட்டுட்டு எலும்பிச்சம்பழம் அடிக்கிற வைக்க அதை தந்தியண்டா ஜூஸ் போட்டு குடிச்சிருப்பா.
வாங்க sorry.com அதெல்லாம் செய்யலாது.
சரி, எங்க இவர் ஓட போறாரு. இவரும் என்ன மாதிரி தான் கனகாலத்துக்கு அப்புறம் தான் சைக்கிள் ஓடுறார். ஆனா நல்லா இருக்குடா.
ரியாலி நான் டெஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன். வாவ்,
ரெண்டு தேசிக்காய் நசிக்கணுமா?
நசியும் பரோ
நசிக்கணும் நசிக்கணும், நசிக்குது நசி ஆட்டா எல்லாம் புழிஞ்சிட்டா சீறிட்டா.
எப்படி? ஓட்டக்காரர்
ஆக்சிடென்ட் ஆனா இன்சூரன்ஸ் கேட்போமா? சைக்கிள் ஆக்சிடென்ட் ஆனா
டெஃபினெட்லி ஷூர். நாங்கள் அதுக்காக தான் தேசிக்காய் வச்சு எடுத்து நாங்கள் ஒன்றும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வர போறீங்க.
என்ன என்ன விட்டுட்டு போறோம்? நானும் பாரு டபுள்ஸ்ல போவோம்.
வாங்க.
2013 ஓடிடாது. இங்க வா.
இதே என்ற இதே குமாரசாமியோட தான் 2011 என்னுடைய
அது இளைய சின்ராசு என்ன ஏத்திவியா சின்ராசு என்ன
2011 கொமர்ஸ் பாடம் கடைசி எக்ஸாமுக்கு பிறகு இன்றைக்கு வாங்க.
இன்றைக்கு சைக்கிள் எடுத்துக்கிறோம். இப்ப என்ன என்ன சொல்லுங்க பாப்போம். ஒரு தனியாக ஓட விட மாட்டோம். இப்ப டபுள்ஸ் போக போறோம். பள்ளிக்கூடத்துல நாங்க எப்படி கடைசியில போடுவோம் அதே மாதிரி டபுள்ஸ் போக போறோம். அப்ப எல்லாம் இதுக்குள்ள இருக்கலாம், பின்னால எல்லாம் இருக்கலாம்.
இதுக்குள்ள
இப்ப எங்கட வெயிட்டுக்கு இந்த ரிம் நெளியுதா உடையுதான்றதை பார்க்க போறோம்.
நீங்க ஏத்தி ஓடுங்களேன் என்ன?
இல்ல இல்ல தள்ளு முதல் விடுவா.
சரி சரி இன்னொன்றோ
இல்ல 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 வளைய போதே இல்ல முயற்சி செய்து பார்த்து நாங்கள் கஷ்டப்படும். சரி நீங்க தனியா போங்க.
இல்லை, நீங்க பின்னால இருங்க. பின்
ஆளை தனியா அனுப்பி இருக்கிறோம், ஓடி பார்த்துட்டு வாட்டு.
என்ன டைம் கிடக்கு?
அண்ணா லிஃப்ட் கேக்குமா? லிஃப்ட்.
நான் பெல் அடிக்க அந்த புள்ளியல் பார்க்க
இந்த சைக்கிள்ல வந்து இப்போ ரெண்டு பெரிய பாறாங்கல்ல தூக்கி வச்ச மாதிரி நாங்கள் இருக்க போறோம். டபுள் சேர்த்த போறோம். வேறு
உண்மையிலேயே ஓடுவியாடா டே, தயவுசெய்து ப்ளீஸ்.
நான் ஓடுறது முக்கியம் இல்லை, சைக்கிள் உடையாம இருக்கிறதா முக்கியம். வேறு
எனக்கு என்ன டவுட்டாக தான் இருக்கு. ஒட்டு பக்கம் இருக்கா ரெண்டு பக்கம் இருக்கா?
ஒரு பக்கம் வீடு எப்படி அப்படி எப்படி
ரைட். மக்களே காப்பாத்துங்கள் இந்த ஆண்டவரை இவனிடமிருந்து.
மக்களே, இதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை மக்களே.
ஓடுவியாடா டே, ஓடுவியாடா.
அப்பா
கவுன்
வடி அப்படி சொல்ற தாலே லால லாலா போற்றி பாடடி பொண்ணே தேவர் காலடி மண்ணே.
அதை விடு தேவன் வாழ அதை விட இதான் நல்லா
தனியோட ஓடக்கூடிய வேற இருந்தது,
டேய், முன்ன பின்னால இருக்கலாம் இருக்குடா. டேய்
இடம் காணாது. இனி லுமாலாக்கார் சைக்கிள் அடிச்சா பெரிய சீட்டாவும் பெரிய ரப்பராகவும் அடிக்கும் தெரியும்.
ரப்பர் இல்லை, பின்னும் கேரியர்
கரியரையும் முன்னுக்கு முன்னுக்கு பார் பார்.
பார்.
என்ன தெரியுமா, எக்கச்சக்க பேர் இந்த பண்ணை கடற்கரையெல்லாம் நிற்கும். இந்த அவ்வளோ வைக்க இடிபடம் விட்டா சரி.
எங்க சைக்கிளில் கொழும்புக்கு போமா? ஆ, சைக்கிளில் கொழும்புக்கு போமா?
ஆ டெஃபினெட்லி சார். கொழம்புல எங்கே வேணா போகலாம், போம்.
அப்போ எல்லாம் சொல்லினோம்னா அந்த சைக்கிளை முல்லைத்தீவு போனால் கிளிநொச்சி போனாண்டு.
ம்
இப்போ எங்க எங்களுக்கு கொஞ்சம் தூரமே ஓடலாம் இருக்கு.
ஏன் தம்பி நீங்கள் கலைக்கிறீங்க? அந்த சந்திலேருந்து இந்த சந்தி வரையும் தானே ஓடுறீர்கள்.
ஐயோ, சைக்கிள் ஓடுறது நல்ல உடற்பயிற்சி மச்சான்.
கமான் கமான், உங்களால் முடியும். ஆ நீங்கள் வேறு பிளான்னு சொல்லி போட்டு டயட் பிளான்ல எடுத்து சைக்கிளையும்
வேற திட்டங்கள் எல்லாம் இருக்கு, போறங்க கிட்ட வரட்டுமா? திட்டம் இருக்கு, கிட்ட வரட்டும், கிட்ட வரட்டும் போறங்க.
திட்டம் இருக்கு, கிட்ட இருக்கு,
ஏன்னா காதலர் ஜோடி ஜோடியா இருக்கணும்.
எடுத்து போட்டு போட்டு விடுவோம் வருவாங்க. அடுத்ததாக தான்.
என்னதான் இங்கால வெயில் அடிச்சாலும் உங்களை மரத்துக்குள்ள நல்ல நிழலா இருக்க. ஓகேயா? ஸ்பீடு ஓகேயா உங்களுக்கு?
யா ஓகே ஓகே.
ஸ்பீடாக கூட்டணுமா?
என்ன ஸ்வீட் கூட்டணும் இல்லை.
கூட்டணுமா? ஸ்பீடாக கூட்டணுமா?
Thank you thank you thank you thank you thank you.
ah,
உங்கள் சேவைக்கு நன்றிகள்.
ஐயோ நான் களைச்சிட்டேனோ?
நீங்கள் கலைச்சிருப்பீர்கள், நிறுத்துங்கள். நான்
நான் இது என்னால் களைச்சதுன்னு சரியில்லை. நீங்கள் ஓட ஆசைப்படுறீங்கன்னு விளங்குது.
நம்பிட்டோம்.
அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும் உங்கள்கிட்ட தாரேனே.
ஓமம், நம்பிட்டோம் நம்பிட்டோம். கட்டாயம் நிச்சயமா.
உங்களுக்கு ஓடி பார்க்குறக்காண்டி தான்,
அப்பா ஐயோ,
ஓடி பார்க்குறக்கு மட்டும்தான் தாரேனே.
ஆறு எனக்கு உங்களுக்கு கலைக்கல.
ஸோ என்ன கலைக்கையில் ஓடி பார்க்குறாக்க மட்டும்தான் தாரேன்.
ஓகே நம்பிட்டோம். So it's very hot bro. என்ன ப்ரோ நீங்கள்
வெயில் என்ன கடும் வெயில். ரைட், அவர் இருந்த மாதிரி எல்லாம் ஒற்றை கால் போட்டு விட்டு என்னடா நோ என்னடா இருந்தாடி, முன்னால இருக்கிறோட பின்னால தான் குசன் போடணும். சரியா? சரி அடுங்க. இப்படி ரெட்டை கால் போட்டோன்னு தான் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இங்கே பேக்கில் முன்னுக்கு
இஞ்சால கையில பம்ப், இஞ்சால பைக்கில பேக்.
உங்களோட வண்டியில் வயசு முன்னுக்கு திரும்ப.
இட காணாதுடா, இட காணாது.
ஓகே
கால நேரம் இருக்கலாது. Auto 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 இடிக்க போகுது, இடிக்க போகுது.
auto auto auto.
ஆபா,
என்ன ராமசாமி ஆளையே பார்க்க முடியல.
இந்த முன்னுக்கு நிற்கிற ஆக்கள் எல்லாருமே எங்களை தான் பார்க்கணும்.
எங்களை தான் பார்த்துட்டு விசித்திரவாத மனிதர்கள்.
யார் அவர்கள் கோமாளிகள். என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது? சில்லு சில்லு சுத்துதா முதல்.
அதுல யாரோ காய்க்கிறோம் புது சைக்கிள் எடுத்துக்கிற ஓடி பாய்க்கிறவன்.
புது சைக்கிள் முக்கியம் இல்லை. இப்ப வேற எல்லாரும் இங்க பாப்பினோம். டிங் டிங். இந்த பில் சரியான சவுண்ட் கேட்கல மச்சான், அதான் பிரச்சனை.
இழுக்குது என்ன லுமாலா? நான் நினைச்சேன் வெயிட்டு இழுக்கான்னு பரவாயில்ல.
எத்தனை வெயிட் இருக்கும் இதுல? 100, 120, 240 இன்ச்சு கடவுள்.
இப்ப 250க்கு மேலே ஒரு குட்டி யானை உண்டை ஏற்றி கொண்டு போற மாதிரி. ஒரு ஆளை விட இருக்கிற ஆளு கலைக்குது.
கலக்கு கலக்கு. என்ன நீங்க அவ்வளோ ஒரு சின்ன ஒரு எல்லாரும் உங்களை பார்த்தா நினைச்சிருக்கீங்க வாங்குவார்.
எத்தனை வேற என்னங்களை பார்த்து சிரிப்பின வேண்டாம். கிழட்டு வயசுல செய்யற வேலையை
நன்றி நன்றி.
புது சைக்கிள் அண்ணா அப்படி இருக்கு அந்த மாதிரியா?
புதுசு புதுசு.
அண்ணாக்கும் பெம்பளை பார்த்து தனியா இருக்கிறாரு அண்ணா.
தனியா இருந்தா அவர் எங்களோட வம்பல் அடிக்கிறார்.
கேக்குதா? Over over. இவன் இன்றைக்கு என்ன கொல்லா விட மாட்டான்.
அப்பா
சரி, சம்பவ இடத்துக்கு வந்துட்டோம் நாங்க.
கடைக்காரனே, கடைக்காரனோய்.
பரிசு எடுத்தா ஐயா சைக்கிள் ஓடி களைச்சிட்டோம். என்ன இருக்கு?
ஸ்பெஷல் போடுவோம்.
ஐயோ ஐஸ்கிரீம் வேணாம், ஐஸ்கிரீம் வேணாம்.
ஐயோ இங்க காசு இது வேற ஏதாவது சின்ன சாமான ஏதாவது இருக்கு?
குடிக்கிறது.
5 ரூபா 10 ரூபாய்க்கு என்ன இருக்கு? என்ன சிரிக்கிறீங்க? ஜூஸ் இல்லையா?
ஜூஸ் இல்லை, கிரீம் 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 இல்லை,
ஜூஸ் இல்லையா? பழம் இல்லையா? சொக் சொக் இல்லையா? சொக்கும் இல்லையான்றீங்களே.
எல்லாம் முடிஞ்சுது.
சொக் தானே குடிக்கணும்.
இதை குடிங்க.
ஆ
ஐயா ஒன்று காணுமா? இருக்க மாட்டேன்.
ஒன்று ஒன்று வா, ஒன்று போடுங்க.
ஸ்பெஷல் ஒன்றை போட்டா நீங்கள் ரெண்டு
ஆ சரியா, ஒன்று ஒன்று போடுங்க, ஒன்று.
ஸ்பெஷல் ஒன்றை போட்டா
மலிவா தருவீங்களா?
உங்களுக்கு
ஐயா சொன்ன மாட்டீங்க. சைக்கிள் வேண்டிட்டு பேசுகிறேன் ரூபா காசு.
சைக்கிள் இங்க இருந்த காசெல்லாம் சைக்கிள் பண்ணி முடிஞ்சுது. இனி செலவழிக்க ஒரு மாசத்துக்கே நிச்சு.
இது கிழங்கு காசு இல்லைங்க.
எவ்வளோ?
350.
ஐயோ உங்க கடவுளே, 300 போற
என்ன சொல்றீங்க? பம்முல 10 வீதம் ஐயா.
ஒரு நாள் சம்பளம் ஐயா. வானம் வெயில் வெயிலுக்குள்ள நிற்கிறா, துடைக்கணும்டா. ஒரு நாளும் துடைக்கணும், ஒரு நாளும் கழுவணும். புது சைக்கிள்
எத்தனை நாளுக்கு? 10 நாளுக்கு செய்வீங்களே.
உங்களோட வேணாம். மகனாகல் சுவிஸ்லையா? கட்டாயம் பாப்பினமா. ஐயா சொல்றாரு சுவிஸ்ல இருந்து மகன் இன்றைக்கு பார்க்கணுமாமண்டு. பார்த்துட்டு ஐயா நம்ம மகன் மகள் எல்லாரும் பார்த்துட்டு இரவு ஃபோன் பண்ணி கதைங்க. ஐயாவுக்கு வெளிநாட்டு போத்தில் ஒன்று அனுப்பி விட சொல்லுவோம்.
ஓகேடா
என்னய்யா வெக்க தானே, கடும் வெக்கு தானே. வெளிநாட்டு போத்தில் ஒன்று கொடுங்க, உடம்பு நல்லா இருக்கு. சரி ஐயா வாரேன். இங்க ஸ்பெஷல் வண்டி 350 ரூபாய். ஐயா காசு வேண்டிட்டார், அடுத்த முறை சொல்லி விடுங்க, அடுத்த முறை வந்தா எங்களுக்கு புரியாது.
பாய்.
பாய் பாய்
மைக்கிறீங்க ப்ரோ.
பாய் பாய் பாய்.
பாய்.
பின்னால் நிற்கிற நண்பர்கள் வந்து ரிங்கோவிலேருந்து ஆட்டோவில் வந்து நிற்கணும் யாழ்ப்பாணத்துக்கு. காய்ச்சவ என்னதான் வெக்கையா இருந்தாலும் இந்த இடத்துல நிற்க நல்லா இருக்குண்டா.
சைக்கிள் எடுத்துறீங்க, பிரியாணி பாட்டி வண்டி தந்துடுங்க.
சைக்கிள் எடுத்ததுக்கு பாட்டி கேட்குறா பாருங்க.
ஐஸ்கிரீமோட போய் கட்டக்கூடாது.
சரி பாய் பாய்.
பாய்.
உங்களுக்கும் வந்து இதுகளெல்லாம் பழைய நினைவுகளை ஏற்படுத்தி இருக்கும். அதெல்லாம் வந்த காலம் என்ன.
அந்த காலம் அது அது
எங்களுக்கே கண்ணாளுக்கு பிறகு சைக்கிளோட இப்படி ஏண்டா இப்போ வெளிநாட்டுல இருந்து வர்றாக்கள் இங்க நின்று சைக்கிள் எடுத்து உடைக்க இப்படி இருக்கும் என்ன.
நல்லா தான் இருக்கு.